இன்று நாம் சின்ன குறிப்பிடத்தில் முப்பத்தி நான்காவது கேள்வியை பார்ப்போம். இந்த முப்பத்தி நான்காவது கேள்வி என்பது, அப்போது இயேசு சாமியுடைய ஆத்துமம் எங்கே போயிற்று? இந்த கேள்விக்கான பதில் என்பது, பாதாளங்களிலே இறங்கி அங்கே இருந்த புண்ணிய ஆத்மாங்களுக்கு மோட்ச பாக்கியம் கொடுக்க போயிற்று. ஒன்னு பேதுரு மூணு பத்தொன்பதில் அந்நிலையில் அவர் காவலில் இருந்த ஆவிகளிடம் போய் தம் செய்தியை அறிவித்தார். இதற்கான விளக்கம் என்பது, இந்த கேள்விதான் ஜெபமாலைக்கு உயிர் கொடுக்கும் கேள்வி. இப்போது உள்ள காலகட்டத்தில் தியானம் என்றாலே சோஸ்திரப்பலிதான் என்று நம்பி அநேக குருக்கள் சோஸ்திரப்பலி கொடுப்பதிலும் அருங்கொடை இயக்க பாடல்கள் பாடுவதிலுமே நேரத்தை வீணாக்கி மக்களை நுகர்வோர் மைய சிந்தனைக்கு அழைத்து செல்வது மட்டுமே குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். நுகர்வோர் மையம் என்றால் ஏதாவது ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்து செயல்படுவதாகும். எனவே நுகர்வோர் மைய தியானங்களில் என்ன கற்றுக்கொள்கிறார்கள் என்றால், தோத்திரப்பலி செலுத்தினால் ஒருவர் வேண்டி கேட்பதெல்லாம் கிடைக்கும் என்று நம்புவதை மக்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இதன் விளைவாக இப்போதெல்லாம் எந்த கத்தோலிக்க வீட்டிலும் குடும்ப ஜெபமாலை சொல்லும் பழக்கம் போய்விட்டது. ஆனால் அந்த அருங்கொடை இயக்க குருக்களிடம் கேட்டால் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், மக்கள் எல்லாம் தொலைக்காட்சியில் மெகா தொடர் பார்க்கிறார்கள், அதனால் தான் மக்கள் ஜெபமாலை சொல்வதை விட்டுவிட்டார்கள் என்று தொலைக்காட்சியை குறை கூறுவார்கள் அந்த அருங்கொடை குருக்கள். இந்த சூழலில் நாம் முதலில் தோத்திர பலிக்குள்ள பலனையும் ஜெபமாலைக்குள்ள பலனையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஜெபமாலை என்பது இறந்து போன ஆன்மாக்கள் மீட்பை பெற வேண்டும் என்பதற்காக சொல்லப்படும் இறை வார்த்தைகளும் திருச்சபையின் கோட்பாடும் ஆகும். எனவே இதன் பலன் என்ன என்று பார்த்தால் ஆன்மாக்களின் மீட்பாகும். அதே சமயத்தில் தோத்திர பலியின் பலன் என்ன என்று பார்த்தால் ஊன் இயல்பின் இச்சை நிவர்த்தி, ஊன் இயல்பின் தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தி செய்யப்படுவதை குருமார்கள் காட்டும் இடங்கள்தான் அருங்கொடை இயக்க தியானங்களும் அருங்கொடை இயக்க மையங்களும். எனவே இந்த இடங்களுக்கு போகக்கூடிய மக்கள் அருங்கொடை பக்தர்கள் என்று சொல்லப்படுவதை விட ஊன் இயல்புக்கான அப்போஸ்தலர்கள் என்று சொல்லப்படுவதுதான் மிக பொருத்தமாக இருக்கும். அதாவது வளமை நற்செய்தியின் அப்போஸ்தலர்களாகவும் சிலுவை நற்செய்தியின் எதிரிகளாகவும் இருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் பரவச நிலை அடைந்து அந்நிய பாஷை பேச ஆரம்பித்து விட்டால் அவர்கள் தங்களையே ஆயர்களுக்கெல்லாம் மேலானவர்கள் என்று பறைசாற்றிக் கொண்டு ஆயரின் உத்தரவை கூட கீழ்ப்படிய மறுப்பவர்கள். உதாரணமாக இரண்டாயிரத்தி மூணில் தமிழக ஆயர்கள் சில தமிழ் பாடல்களை பாட வேண்டாம் என்று தடை செய்தார்கள். அதை கேள்விப்பட்ட அத்தனை அருங்கொடை குருக்களும் நாங்கள் பாடிக்கொண்டேதான் இருப்போம், உங்களால் ஆனதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டனர். ஆயர்களும் அவர்கள் அவ்வாறு கீழ்ப்படியாமல் செயல்படுவதை தெளிவுபடுத்தாமல் விட்டுவிட்டனர். எனவே இன்று வரை அந்த பாடல்கள் அநேக ஆலயங்களில் சிறப்பு திருப்பலி வைக்கும் பொழுதெல்லாம் பாடப்படுகின்றன. ஏன் பாடப்படுகின்றன என்பதை உற்று பார்த்து ஆராய்ச்சி செய்தால்தான் ஜெபமாலையின் மகிமை ஒருவருக்கு புரியும். அந்த பாடல்களில் ஒரு பாட்டு கூட மனிதனை நற்கருணையின் பக்கம் அழைத்துச் செல்வது இல்லை. சி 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 ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் யோவான் ஆறு ஐம்பத்தி மூணின் படி ஒருவர் நற்கருணையை புசிக்காமல் மீட்பு பெறவே இயலாது. அதனால் நற்கருணை பக்கம் அழைத்துச் செல்லாத பாடல் எதற்காக அளவுக்கு அதிகமாக விரும்பப்பட்டு சிறப்பு பலிகளில் திருப்பலியை சிறப்பிக்க பாடப்படுகின்றன என்பதை பார்த்தால் அந்த பாடல்களின் வார்த்தைகள் நம்மை ஊன் இயல்பின் இச்சையின் உச்ச கட்டத்திற்கு அழைத்து செல்கின்றன. அதாவது திருச்சபை நம்பிக்கைக்கு நேர் எதிரான வளமை நற்செய்தியின் நம்பிக்கைக்கு அழைத்து செல்கின்றன. எந்த அளவிற்கு அழைத்து செல்கின்றனவென்றால் குடும்ப ஜபம் என்று சொல்லப்படும் இடங்களிலெல்லாம் ஜபமாலை சொல்லப்படுகிறதோ இல்லையோ, தோத்திர பலியின் நிறைவை குறிப்பதற்கு இந்த பாடல்கள் கட்டாயமாக குடும்ப ஜபங்களில் இடம் பெறுகின்றன. அதாவது குடும்ப ஜபம் என்றால் குடும்பத்தின் ஊன் இயல்பு இச்சையை பூர்த்தி செய்து கொடுக்கும் ஜபம்தான் குடும்ப ஜபம் என்று நம்ப வைத்து விட்டான் சாத்தான். ஏன் சாத்தான் ஜபத்தில் தலையிட வேண்டும் என்று பார்த்தால், ஆன்மாக்கள் மீட்கப்படுவதை தடுக்க வேண்டும் என்பதை குறியாக வைத்து செயல்படும் சாத்தான் ஜெபமாலை செய்தால் ஆன்மாக்கள் மீட்கப்படுகிறார்கள் என்று அறிந்ததால் ஜெபமாலை சொல்லாமல் மக்களை திசை திருப்ப வைக்க சாத்தானுக்கு அருங்கொடை ஜபங்கள் என்பது மிகவும் பிடித்தமான ஜபமாக இருக்கிறது. அதனால் அவனுடைய அணுகுமுறை என்னவாக இருக்கும் என்றால், ஒன்று தொலைக்காட்சி தொடர்களை பார், அல்லது அருங்கொடை ஜபங்களை மட்டும் சொல், ஜபமாலை மட்டும் சொல்லிவிடாதே என்பது சாத்தானின் அணுகுமுறையாக இருக்கிறது. சாத்தான் பார்த்து பயப்படும் அளவிற்கு ஜபமாலை எப்படி இறந்து போனவருக்கு உதவியாக இருக்கக்கூடும்? இந்த கேள்விக்குத்தான் ஒன்னு பேதுரு மூணு பத்தொன்பதில் பதில் கூறுகிறது. அதாவது நற்கருணையை நம்பாத கிறிஸ்தவர்கள் என்ன கேள்வி கேட்கிறார்கள் என்றால், ஒருவர் இறந்து விடுகிறார். அவ்வாறு இறந்த பின் அவரால் எந்த நற்செயல்களும் செய்ய இயலாது. எனவே ஒருவருக்கு தீர்ப்பு என்பது இறப்பதற்கு முன்பாக உள்ள செயல்களின் அடிப்படையில்தான் இருக்க முடியுமே தவிர இறந்த பின் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒருவரின் செயலின் அடிப்படையில் தீர்ப்பு இருக்க முடியாது என்று கூறுகிறார். இதற்கு விளக்கம் தெரிவதற்கு முன்பு ஒரே ஒரு வாதம் மட்டும் செய்து பார்க்க வேண்டும். அதாவது இயேசு இறந்த பின் அதற்கு முன்பு இறந்திருந்த ஆன்மாக்களை சந்தித்து அவர்களிடம் நற்செய்தி அறிவித்தார் என்று ஒன்னு பேதுரு மூணு பத்தொன்பதில் திருவிவிலியம் கூறுகிறது அல்லவா? இறந்த பின் ஒருவர் மனம் மாறி மீட்பு பெற இயலாது என்றால் இயேசு ஏன் இறந்த ஆன்மாக்களிடம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும்? இறந்த பின்பும் மனமாறி நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு மீட்பு பெற வாய்ப்பு இருந்ததால் தானே இயேசு இறந்தவர்களிடம் தன் நற்செய்தியை அறிவித்தார். இது போன்றுதான் ஜெபமாலை சொல்வதன் மூலம் இறந்து போனவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மீட்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இது எப்படி முடியும்? அதாவது இறந்து போனவர்களுடைய செயல்கள் எவ்வாறு இறந்து போன பின்பும் தொடரும் என்றால், ஊனியல்புக்குரிய நன்னெறி அடிப்படையிலான செயல்கள் விண்ணகத்திலும் தொடராது. ஆனால் விண்ணகத்தில் வேறு ஒரு செயலை அந்த ஆன்மா செய்ய முடியும். அது என்னவென்றால் தன்னுடைய விருப்பத்தை மாற்றிக்கொள்ள இயலும். அதாவது எனக்கு கடவுள் மேல் விருப்பம் இல்லை, அதனால் வாழ்வு தரும் உணவை புசித்து கடவுளோடு உடன்படிக்கை செய்து கொள்ள விருப்பம் இல்லை என்று கூறுவதன் அடையாளமாக நற்கருணையை நம்பாமல் வாழ்ந்தவர்கள் இறந்த பின்பு நன்மை தீமை அறியாத நிலையில், அதாவது நற்கருணையை நம்பினால் மீட்பு என்று கடவுள் தீர்ப்பு நாளில் கூறி நன்மை தீமை வெளிப்படுத்துவதற்கு முன்பு அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வாழ்வு தரும் உணவு மீது வைத்தால் அப்பொழுதும் அவர்கள் மனம் மாறி கடவுளின் குடும்பத்தை விரும்புகிறவர்கள் ஆவார்கள் அல்லவா? அதனால் இது போன்று மனம் மாறுகிறவர்களுக்கு உதவும் ஜெபமாகத்தான் ஜெபமாலை செயல்படுகிறது. எனவே ஒருவர் கனி தருபவராக கத்தோலிக்க வாழ்வு வாழ வேண்டும் என்றால் அவர் தன்னால் இயன்ற வரையிலும் ஜெபமாலை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆகையால் கனி தர விரும்பும் கத்தோலிக்கரிடம் இறந்த பின் இயேசு சுவாமியுடைய ஆத்துமம் எங்கே போயிற்று என்று கேட்டால், பாதாளங்களிலே இறங்கி அங்கே இருந்த புண்ணிய ஆத்துமங்களுக்கு மோட்ச பாக்கியம் கொடுக்க போயிற்று.